100 குடம் தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான். இது எங்கம்மா ஊத்தும்?
என் தலை மேல ஊத்த.
ஊத்துறா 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 ஊத்துறா. போடு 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 போடு. நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துறா, அதுக்கு அடுத்த நாள் டீசல் ஊத்தி உன்னை கொஞ்சிடுவா. அவங்க சிந்தி தாயா இருக்கா, அது மொப்ப ஜாவா.
ஆனா உன வாரி போய் போதிக்கோ.
ஆமா, நானா நாய்க்குட்டியா வாரி போய் புதையத்துக்கா?
என் தாலி அறக்கிறதுக்கு எத்தனை நாள் கங்கணம் கட்டிங்கிற?
தாலி என்கிட்ட காட்டாத.
ஏ
நான் தாலி அறுத்த பையன். நேற்று தான் எங்க ஆயா தாலி அறுத்து சரக்கு சொல்லுக்கிறான்.
ஆயா தாலி அறுத்து சரக்கு சாப்பிடுறது ஒரு பொழப்பு.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அது என்ன இன்ட்ரெஸ்ட்?
நீ அறுத்துப்பா தெரியும்.
ஏன் தாலி இப்படி இப்படி தடவி பார்க்குற?
ஒரு விசில் வருமா ரெண்டு விசில் வருமான்னு பார்த்தேன். அதுக்கேற்ற மாதிரி பைக் ஓட்டணும்ல.
ஓ,
பைக் அதுக்கு
இந்த மாதிரி தான் ஃப்ராடுங்க இருக்கிறாங்க.
நான் ஃப்ராடில் பிளான் பண்ணி வேலை செய்வேன்.
ஏ போடா 420.
நான் 420 இல்லை 320. 20 மேட்ச் பார்த்துக்கிறியா?
ஏய் நாளை
என்னது என்னது எங்கள் அம்மா தேவையாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஏய் சொல்ல மாட்டேமே, நீ வேற கம்முன்னு இருக்கிற நீ.
நீ சொன்னாதான் தெரியுமா?
அதான்
ஆயா நீ சொன்னாதான் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும் எங்கள் அம்மா தேவையான்னு.
ஏய் ஏய் டாபரே,
அது இன்னும் நீ சொன்னது தெரியுமா? சொல்றான் போறான் அவன். அந்த நாயை தமிழ் பார்த்துக்கிறான், ஏன்
யாருமா யார சொன்னது? அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. நீ என்னடா என்னடா ஜோடி எப்படிலாம் ஜோடிக்கிறா நீ? அதான் ஆமா ரொம்ப.
நான் சூப்பரா ஜோடிக்கிறேன். ஓ ஒரு நாளைக்கு சாமி என்கிட்ட விட்டுப்பாரு, எப்படி ஜோடிக்கிறேன்.
ஏன்? சரி நானே அப்படியே அம்மன் மாதிரி உக்காடுறேன். எனக்கு என்ன பூ போடுவேன்?
நீ சாமின்னு ஒன்று தப்பு நினைச்சிட்டாத, நான் சாமி சொல்றேன். விட்டுட்டா டக்குன்னு வரத்தாவல என்ன கூட கரெக்டா.
அதெல்லாம் நான் போட மாட்டேன். ஏய் நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டியம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதா போய் எதனா ஒன்று சொல்லிட்டு ஓத வாங்கி கிடக்குறப்பா.
யாருக்குமா தாத்தா பாட்டி? யாருக்கு தாத்தா பாட்டி?
போடு குமிழ் எதனா ஒன்று சொல்லிட்டு ஓத வாங்கிக்கிறா. யார் டவுகளையும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். டவுலுக்கு இருந்து பாம்புக்கு தெரியுமான்னு போய்கிட்டு இருந்த முந்தம்மா சும்மா இருக்க வாய் நல்லா மூடும். அது மாதிரி அந்த தேவடியா சும்மா இருக்கிறாவா?
ஏய் என்னடா என்ன இப்படி அசிங்கப்படுத்துற?
மோ கடவுள் கடவுள் I know what.
What is this? என்ன என்ன எங்கடா ஓடிடுவேன்?
6 மணி தான் வாட்டு வரத்த வர நிசின்னு ஓட்டிடு, ஜாலியா இருக்கும். வெள்ளை புறா ஒன்று.
இந்த வயசானவங்களுக்கு தான் ஒன்றும் முடியல.
அவர் ஆண்டு அனுபவிச்சு தெரியும் எல்லாமே. நான் சொல்றது எல்லாம் அவருக்கு புரியும்.
எங்க பாரு, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும் சாப்பாடு செய்யணும்.
ஆ
இன்னொரு முறை எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டுலாம் சொல்லாத.
ஆ ஐயா சில்லு நக்குதே, என் கை ரொம்ப நேரம் சூடா இருக்கு, வச்சிருக்கா.
என்னையும் நீ அம்மான்னு கூப்பிடாத. ஐயோ ஜில்லுன்னு இருக்குது.
அதனால நீ எப்படின்னா ஏச்சி எந்த சக்காத்தி பெத்தால போ.
எங்க அம்மா என்னை 11 மாதம் சுமந்து பெற்றார்.
என்னது
11 மாதம் சுமந்து பெற்றார்.
10 மாசம் தான்டா.
ஒரு மாசம் துட்டு இல்லை, எங்க அம்மா தள்ளி வச்சுட்டாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி எங்க தெரியல எத்தி நாயா அவன் தள்ளி வச்சுக்கிறமா. சிங்கம் பரம்பரை, சிங்கம் பரம்பரை.
என்னது என்னது இன்னொரு முறை அடிச்சு பேசுறியா?
நான் என் ஆட்சியில் அங்கே பேச மாட்டேன், ஆபீஸில் தான் பேசுவேன்.
ஏய், அதனால அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க.
ஆமா,
ஒன்றும் முடியலன்னு நினைக்கிறேன்.
ஓ சோத்துல பட்டில் கை வச்சா நீ அங்க நின்ன
ஆனா ஏடா கூடமா பண்ற.
நான் ஏடா கூடமா வாயை திறந்தேன், அசிங்க அசிங்கமா வரும் வாயில.
என்ன பண்ண? என்ன வாந்தியா? வேற என்ன வரும்? அதான் வரும். போண்டாவா சொன்னா
ஏ நானா தின்னது மட்டும் நீ தான் ஏமல பழி வைக்கிற. மூஞ்சி பத்தி நல்லா.
ஏமா என்ன போய் வச்ச?
டேய் டேய், நான் வைக்கிறதுக்கு எனக்கு நீ மட்டும் என்னடா மையே?
ஐயோ எனக்கு சத்தியமா மீச மாளிகை மாமாய் தாடுங்க என்ன எல்லாருக்கும் சொல்லிட்டு அசிங்கமா போச்சு.
அதனால அப்படிலாம் செய்யவே கூடாது. அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
எவ்வளோ ஒரு கலா
12 மரக்கம். என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல? எங்க வீட்டுக்கார வளர்க்கறக்கு பாரு.
எதுமா உலகத்து உன் உரல குத்தணுமா? எங்கிட்ட கூட உலக இருக்குதுமா. என் முண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்றா. உன் உரல காட்டு குத்திக்கிறா.
எடுத்தா போ, போற போ.
உலக்க இது அம்மா, உலக்க இது.
இது என்னடா புது புதுசாக எடுக்கிறியடா?
கையில
மொத்தம் ஆயிடுச்சு. மொத்தமா இது என் கையில தான் மொத்தம்.
புரியுது.
குழம்பு கொத்து உனக்கு கொத்துற வேலை, உனக்கு சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
உனக்கு அதே பண்ணு. அம்மா
விதியோ இல்லையாதான் செய்திட்ட சதியோ.
குத்து குத்து
இங்கிலீஷ்காரன்
விதியோ
அங்க தள்ளு
இல்லை யார் தான் செய்திட்ட சதியோ.
ஏய் அங்க தள்ளுப்பா குட்டி.
ஏன்
இல்லையாதான் செய்திட்ட சதியோ. அதிகதியோ
கல்லு.
இல்லையாதான் செய்திட்ட சதியோ.
ஐயோ நீ என்னடி பண்ண?
அம்மா அவன் பைக்கு பை வாங்கிட்டாமா, பைக்கு பை வாங்கிட்டான்.
என்னடா பையன் கட்ட பையன் கோழி பையடா?
அவன் என் கையை நெஞ்சு விட்டா ரத்தம் வந்துக்குது சப்பு.
ஏ சி, அங்க போய்
ஐயோ ரத்தம் ஓய்வுதம்மா. நாளைக்கு என் சாமான முடிச்சு நான் எப்படி வேலை செய்வேன்?
என்னப்பா வேலை?
நாளைக்கு அண்டை வெட்டணும், மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதனால
எனக்கு ஒரு வாரம் லீவு.
நல்லா உலக்கி அடர்த்தியான கலாட்டு பிரிய மாமாட்டங்கிறா போறோம். அவன் கையை குத்திட்டு இருக்கிற வேலையை யார் செய்வாங்க?
தெரியாம பட்டுடுச்சுமா.
எப்படிம்மா கையை வெயிடி அங்க வித்தக்காரி வெய்யாங்க வித்த காட்டுறியா என்கிட்ட?
வேண்டாமா?
புறம்போக்கு வித்தியா காட்டுற.
அந்த பொண்ணு கையில்
என்னடி சப்பி கிடக்குறான் விரல பிடிச்சிக்கின்னு? என்னடா சவுண்டு?
ஆமா, தப்பா நினைக்காது. என் முண்டாட்டி நடுவிட்ட விநாயகர் தூங்க வச்சுங்கிறான். இந்த மீச்சு போட்டா அவர் தூங்கி கிடக்குறாரு.
டெலிபோர்த்தந்தா.
கட்டி கழுப்பு வச்சா கொத்தி விட்டுனா சூட்டில் ஏந்தி உட்காந்துக்கிறாரு. மறுபடியும் பார்த்துக்கிறார்.
ஏய், அவன் இந்த கை தானே குத்தணும், அந்த கை என்ன?
ஆவா, இந்த வரலே சப்பி இருந்தா தேய்ச்சி போடும். அதுதான் 2 நாள் இதுக்கு லீவ் விட்டு இது வந்து இந்த சப்பிங்கிறேன்.
நீ விட்ட அந்த வேலை தானே விட்டா. ஏய், என்னென்ன என்னடா தாலி பார்த்து கிடக்குற?
இல்லை, என் கண்ணு நல்ல கண்ணான்னு தெரியல, மொத்தம் தெரியுது.
என்ன அது?
இல்லை, இது என்ன கொசுவாலியா இல்லை என்ன மொத்தமாக தெரியுது.
நல்லவங்களா சாவறாங்க மாறி.
அப்போ ஏமா நீ சாவல?
நீ சாவ, நீ போ, நீ போய் சாவு, செத்துருவ.
நான் கட்டவன், நான் கட்டவன், கட்டவன். நெஞ்சு தானே பிடிக்கிற, நெஞ்சு தானே பிடிக்கிற.
ஏய் என்னடா?
ஏய், என் நெஞ்சு தானே பிடிச்சி நீ.
ஏய் இந்த பாரு, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய் கூசுது.
ஏன் புளி மாதிரி சாப்பிட்டியா? நான் கூசுது இல்லை, எலுமிச்சு மாதிரி தின்ன.
ஏய், என்னென்ன சாப்பாடு செய்யணும்னு சொல்லு. அவருக்கு சாப்பாடு செய்யணும்னு.
என்னென்ன என்னென்ன சாப்பாடு சாப்பாடு செய்யணும்.
எப்படி செய்யணும்?
அவகிட்ட தான் வரணும், தான் உங்ககிட்ட வேற போகணும். சரிங்க வா. சாப்பாடு எப்படி செய்யணும் தெரியுமா? நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், பொங்கெண்ணெய், வேப்பெண்ணெய், அப்புறம் குட் ஆயில், தென்னாயில்.
ஆடி ஏய் என்னது?
இதான் எண்ணெய் சாப்பாடு.
என்ன வேலை பாக்குற?
எண்ணெய் சாப்பாடு செய்ய ஆ
என்னென்ன என்ன இல்லடா, என்னென்ன விதவிதமாக
என்ன அப்போ இது விதமானா
என்ன இந்த வெரைட்டி வெரைட்டியா செய்வாங்கல்ல.
ஆடா வரட்டியா ஆட்டு வரட்டா மாட்டு வரட்டியா அது கூட பேஞ்சிட்டு அடிக்கலாம்.
ஆட்டுக்கு நான் வெரைட்டி. ஏய் என்னடா ஒண்ணு சொன்னா 1008 கதை எடுக்கிற.
ஆ தெரியலையா? ஏன் இன்னும் சேர்த்துக்க 1008 அடிக்கான் தர
ஓ ஏய் அது எப்படி சொல்லுவாங்க தெரியுமா?
வாயில் தான்.
அப்படி இல்லடா, வேறு வேறு சாப்பாடு.
அட வேறு வேறு உங்க வேற போயிடும். சாப்பாடு செய்யணும் தெரியாது, எப்படி செய்யணும் நான் கற்றுக் கொடுக்கிட்டா? முதலில் அடுப்பை வைக்க வேண்டும். அடுப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நிரப்ப வேண்டும். அதுக்கு மேல குண்டான வைக்க வேண்டும். அதில் அரிசி போட்டு நன்றாக வறக்க வேண்டும், பொன்முருளாக வறக்க வேண்டும். பிறகு தண்ணி ஊற்ற வேண்டும், தட்டு போட்டு மூட வேண்டும். அவ்வளவுதான் சாப்பாடு. ஓத்தாக்கிட்ட சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கணும். அம்மா சொல்லிட்டம்மா, சொல்லிட்டானே.
ஏய் சொல்லிட்டானா?
அடுப்புல
தயவு செய்து அமைதியா இரு. தாலி இறக்குறேன். சொல்லு.
அடுப்பு வைத்து அடுப்பு நிறைய தண்ணி ஊத்தி குண்டான தூக்கி மேல வச்சு அரிசியை போட்டு நன்றாக பொன் வரலா வறுக்கணுமா.
அடுப்பு வைத்து தண்ணி ஊத்துறதா? பொன் வறுவலை எப்படி வரும்?
அதுக்கப்புறமா தண்ணி ஊத்தி தட்டு போட்டு மூட சொன்னாமா.
தட்டை போட்டு மூட சொன்னான். தட்டை போட்டு மூடா என்ன வரும்?
பிரியாணி வரும்.
என்ன சாப்பாடா?
சாப்பாடு.
சாப்பாடு சாப்பிட தெரியுமா?
ஐயோ
சாப்பாடு செய்ய குழந்தைக்கு அதெல்லாம் வராது. நல்லா ஸ்கூலுக்கு வரா சொல்றியா? ஓ ரெண்டு சப்பாத்தி. சரி, நல்ல ஜென்மம் தானே, உழைக்கல உனக்குலாம்.
அது முதல்ல முதல்ல சாப்பிடுன்னு சொன்ன பாரு, அப்போ ஒரு குரல் வந்துச்சு, அது எல்லாரும் ஈஸ்வரி.
செத்துற என்ன போய்
அதுக்கப்புறம் வந்துச்சு பாரு, அது பி சுஷீலா.
நீ அதை காட்டு வந்து அது
வராது. அது யார் யாருக்கு வருமோ அது தான் வரும். எனக்கு என்ன வருது?
ஏ அப்படிலாம் சொல்லாது, ஒழுங்கா சொல்லு.
வேணாம் ஓய்ங்காவா?
போ, ஒழுங்கா.
சரி மாமா, மா சாப்பாடு நீ என்ன பண்ணுற, எதுவுமே தேவையில்லை. நீ என்ன பண்ணுற, கறி போட்டு பிரியாணி மட்டும்.
என்ன நீ வேணாம் வேணாம்.
சரி கறி போடாத, குசுகா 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 குசுகா
என்னக்கா என்னக்கா சாமியோ ஐயப்போ சாமியோ ஐயப்போ சாமியோ.
காத்து மாதம் சீன் போட்டுருவான், செம வசலாகும்.
எப்படி வாங்கலாம் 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 வாங்கலாம்.
குசுகா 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 குசுகா. அம்மா எங்கம்மா புரியுதா? சராட்சி பத்தியா? ஓ
ஏய் சிக்கன் மட்டன்
ஆறா பேர் அப்படியே கிடக்காரு. சிக்கன் சிக்கன் நான் செய்ய
என்ன தலையெழுத்து போ. என்ன ஒரு மதிக்கலடா நீ, ஒரு இம்மி அளவு கூட நீ மதிக்கல காவல்.
நிஜமா என்னவோ நினைச்ச உன்னை.
ஏமா நினைச்சா ஈரமாயிட்டு இருக்குண்ணா.
சிக்கன் மட்டன் மீன் வறுவல் தொக்கு அனைத்தும் செஞ்சு வைக்கிறேன்.
ஆ
ஆடு அடிச்சு ஆட்டி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு போய் குத்துமா தோலை உரி விட்டு குடலாம் ஏற்றிட்டு மசாலா தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில போட்டு எடுத்துட்டு பக்கத்துல ஒரு குவாட்ரு, அதுக்கு பக்கத்துல நீ ஒரு மஜாவா இருக்கும்.
ஐயோ
ஏன்டா குவாட்டர் வச்சு குடிக்கிற நாய் நீ குடி, நாய் அதுக்கு பக்கத்துல.
ஆமா உன்னை பார்க்க சொல்ல ஜெயமாலினியை பார்க்குற மாதிரியே இருக்குது. தென்கூடு நல்ல தென்கூடு, திருமண பஞ்சன் தென்கூடு, தென்கூடு நல்ல தென்கூடு. ஏய் சூப்பர்.
ஏ நான் கேக்குறேன், என்ன ஒரு குடும்ப பொம்பளையாவே நினைக்க மாட்டியா?
நீ குடும்ப பொம்பளை எல்லாம் நல்லா பாருங்கம்மா. திரும்ப கொஞ்சம் திரும்ப.
ஏன்
குடும்ப பொம்பளை யாருன்னா கேட்ட போடுவாங்களே பாத்தியா?
ஹலோ தம்பி, இது எனக்கு கம்புடபிளா இருக்குது, நான் போடுவேன்.
ஆ தம்பியா? ஆ அப்ப எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது, நான் போட்டா சொல்றா. இது போல யாத்தியமா போடுவாங்க?
யார் போடுவாங்க?
சொர்ணாக்கா தான் போடும் சினிமா படத்துல. அது என்ன ரோலு? தேவடியா ரோலு.
இருக்கட்டும், நீ மூடு.
அப்ப அவள் தானே. ஏ கோஞ்சாமி ட்ரை பண்றேன்.
சிக்கன் மட்டன்
ஐயோ நான் தான் தேவடியா?
கரெக்ட். கடவுள்
என்ன வைக்கிறேன்னா, ஆனா முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ
போட்டு சுத்தி பேர் வைக்கிறேன். கம்முடா டாடி.
அந்த சொம்பு நிறைய தண்ணி வைக்கிறேன், புரியுதா?
அம்மா அவன் சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம். உனக்கு உள்ள முடியல. கால் மணி நேரமா முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம். முடியலமா என்னால?
நான் சொல்லட்டுமா?
கால் மணி நேரம் ப்ளீஸ்.
ஏச்சு கையெடு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், ஏத்துக்க, கஷ்டப்படாத. நீ எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வருவ, ஆனா அதுக்கு சரிப்பட்டு வர முடியும்.
மோ எதுமா? மோ எதுமா?
அம்மா ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு வல்ல தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டமானாலும் என்ன தச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி உறங்க வைப்பா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரல் நகம் கடிப்பா, பிள்ளை இன்னும் சோறு தின்பா, பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதா உறங்க வைப்பா, பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதா உறங்க வைப்பா. உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு பேச வந்தா, என்ன துடி துடி துடிச்சா மண்ணுக்கு அது பூகம் வந்தா. சூரியனை சுத்திக்கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுத்தி பெற்றுக் கொள்ளும் தாய்மையம்மா, கர்ப்பத்தில் அமைந்த உன்னை சிற்பமாய் பார்த்து ரசிப்பா. பேதையாய் அவள் இருப்பா, மேதையாய் உரை வரப்பா, என்ன வேணும் இனி உனக்கு அன்னை மடிதான் சுகம் எனக்கு, என்ன வேணும் இனி உனக்கு அன்னை மடிதான் சுகம் எனக்கு, உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.